உலகம் முழுவதும் இன்று பக்ரீத் பண்டிகை தொடங்கியுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய மக்களை கொண்ட பாலஸ்தீன நாட்டின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் இதுவரையில் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் மக்கள் பலியாகியுள்ளனர். அச்சத்துடனும் பாலஸ்தீன மக்கள் பக்ரீத் பண்டிகை அன்று வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவில் விரைவில் ஜனாதிபதி தேர்தல் வரவிருக்கின்றமையால் காசா போர் நிறுத்தத்துக்கு ஜோ பைடன் அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ள நிலையில் இன்று பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் செய்தியொன்றையும் வெளியிட்டுள்ளார். குறித்த செய்தியில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த போரின் கொடூரங்களை நிறுத்துவதற்கான சரியான மற்றும் சிறந்த வழிதான் இது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது உடைமைகளை இழந்துள்ளனர். மூன்று கட்ட பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்பதை நான் தீவிரமாக நம்புகின்றேன். இங்கு ஹமாஸும் இஸ்ரேல் அரசும் உடன்பட்டு இந்த வன்முறை வெறியாட்டங்களை நிறுத்த வழிவகை செய்ய வேண்டும். இறை தூதர் இப்ராஹிம் கடவுளுக்காக தனது மகனையே தியாகம் செய்ய முன்வந்த இந்த பக்ரீத் திருநாளில் காசாவில் தற்காலிகமாக நிலவி வரும் அமைதி நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய தலைவர்களும் உலகத் தலைவர்களும் தங்களது வாழ்த்துக்களை பதிவு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.